ம் ம் அவளுக்கு என்ன அத்தை, ஒரு குறையும் இல்லை, நல்லா தான் இருக்கா. என்ன அடிக்கடி இங்கே இருக்க பிடிக்கல, வாங்க டவுனுக்கு போயிடலாம், இங்கே இருக்கவே வேணாங்கிறா. நீங்களே சொல்லுங்க அத்தை, திடீர்னு எப்படி முடியும்? ஆஃபீஸ்லாம் பக்கத்தில் இருக்குல்ல, புது இடம், ஆரம்பத்தில் அப்படி இப்படி தான் இருக்கும், போக போக பழகிடும்னு சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா. நீங்கள் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க அத்தை. அப்புறம் நீங்கள் எப்படி இருக்கீங்க அத்தை? உடம்புலாம் பரவாயில்லையா? சரி சரி. ஆ, மருந்தெல்லாம் கரெக்டாக சாப்பிடுங்க அத்தை. இங்கே தான் இருக்கா, இதோ தரேன் இருங்க. சுஜா, அம்மா உங்ககிட்ட பேசணுமா, பேசு.
ஹலோ, சொல்லுமா, எப்படி இருக்க? மருந்தெல்லாம் கரெக்டாக சாப்பிட்றியா? ம். நீ எப்போ இங்கே வருவ? அம்மா சீக்கிரம் வாம்மா. அம்மா எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா. அம்மா சீக்கிரம் வாம்மா.
அம்மாவுக்கு தான் உடம்பு சரியில்லைல்ல, அப்புறம் எதுக்கு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வா வான்னு தொந்தரவு பண்ணுறேன்? ஏ சுஜா, அவங்க என்ன நினைப்பாங்க? ம், உனக்கு என்னடா பிரச்சனை? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. டேய் சும்மா ஜாலியாடுறா. சுஜா, நீ கோச்சிக்கும் போது கூட எவ்வளோ அழகாக இருக்கு தெரியுமா?
ம்.
எனக்கு என்னென்னமோ பண்ணுது.
12 வருடத்திற்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி பூ என்னிடத்தில்லை காதலதுக்கு. 12 வருடத்திற்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி பூ என்னிடத்தில்லை காதலதுக்கு. தினம் தினம் தான் எங்கள் சந்திப்பு. மெய்யா இது மெய்யா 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 குறிஞ்சி பூவும் நீதானம்மா. மெய்யா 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 குறிஞ்சி பூவும் நீதானம்மா. ஹே 12 வருடத்திற்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி பூ என்னிடத்தில்லை காதலதுக்கு. தினம் தினம் தான் எங்கள் சந்திப்பு.
புன்னகை என்னை தாக்க பூமியில் பூக்கள் பூக்கும், நெஞ்சமோ கைகள் சேர்க்க பூக்களோ உன்னை கோர்க்கும், மூச்சினை உயிரென நினைக்க உருவமாய் கண்கள் பார்க்கும், நேசத்தை உணர்வுகள் படிக்க மொழிகளாய் உன்னை சேர்க்கும். காதல் வந்தால் உலகம் எங்கே இருவருக்குள், காலம் முழுதும் நாமும் இதய கருவறைக்குள், நாமும் இங்கே வாழ்வோம் ஒரு குழந்தைகளாய், இளமை என்னும் உள்ள ஒரு பிறவிகளாய். 12 வருடத்திற்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி பூ என்னிடத்தில்லை காதலருக்கு, தினம் தினம் தான் எங்கள் சந்திப்பு. விழியிலே கந்தம் வைத்தாய், மொழியிலே தேனை வார்த்தாய், கருவிலே காதலித்தாய், கனவிலும் ஆதரித்தாய், உன்னை நீ அர்ப்பணித்தாய், என்னிலே ஆதரித்தாய், கண்ணிலே பட்டம் பிடித்தாய், நெஞ்சிலே இடம் பிடித்தாய். காதல் சின்னம் தேவையில்லை நமக்குள், நம் பாத சுவடை தேடும் இனி தாஜ்மஹால். உந்தன் மெய்யில் எந்தன் உயிரும் வாழும், உயிர்மை என்னும் வார்த்தை நம்மை வாழ்த்தும். 12 வருடத்திற்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி பூ என்னிடத்தில்லை காதலதுக்கு, தினம் தினம் தான் எங்கள் சந்திப்பு. மெய்யா இது மெய்யா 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 குறிஞ்சி பூவும் நீதானம்மா. ஹே 12, ஹே 12 வருடத்திற்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி பூ என்னிடத்தில்லை காதலதுக்கு, தினம் தினம் தான் எங்கள் சந்திப்பு.